தளபதி கேசரி சாரி தளபதி கச்சேரி இன்னைக்கு வெளியாயிருக்கு. பார்க்க கொஞ்சம் பாலையா பாட்டு மாதிரி இருந்ததுனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன், சாரி. வர்ற பாட்டு எல்லாத்துலேயும் தளபதி தளபதி தளபதி. என்ன விஜய்னா இதெல்லாம்? உங்கள் ரசிகர்கள் என்னடான்னா தலைவர் பாட்டில் சூப்பர் ஸ்டார்னு ஏதாவது ஒரு லைன் வந்துட்டா போதும் உடனே இன்செக்யூரு, சூப்பர் ஸ்டார்னு அவராக சொல்லலை எங்கள் அண்ணன் சொல்ல வச்சாரு அப்படின்னு உங்கள் ஃபேன்ஸ் வந்து சோசியல் மீடியாக்களில் ஒப்பாரி வைக்கிறாங்க. ஆனால் உங்கள் பாட்டு ஒரு படம் விடாமல் எல்லா படத்துலையும் தளபதி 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 அப்படின்னே வைக்கிறீங்களே, ஏன்? உங்களுக்கு தளபதி டைட்டில் மேலே ஏதாவது இன்செக்யூரா அல்லது யாராவது உங்களை தளபதி அப்படின்னு சொல்ல வச்சாங்களா? இந்த பாட்டை பார்க்கும்போது ஒருவேளை இருக்குமோ, இருக்கும் இருக்கும் அப்படின்னு தான் எல்லோரும் சோசியல் மீடியாக்களில் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா பாலையா பாட்டு மாதிரி தான் இருக்குது, பாலையா டான்ஸ் மாதிரி தான் அண்ணன் டான்ஸும் இருக்குது. மொத்தத்தில் இந்த பாட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம விஜய்னா ஃபேஸ் மாதிரியே இருக்குது.